Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மக்களே, தமிழ்நாட்டினுடைய நடிப்பு அரக்கன் இவர் இல்ல, அவர் பிக் பாஸ் போயிட்டார் பாவம். இவர் சாரி இவன் நம்ம ஏன் அப்படி சொல்றோம்னா, இந்த பண்ணாட ப பண்ண ஒரு நாடகத்தால கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளா ஒரு சில கூலிக்கு மாரடிக்கிற ஊடகங்கள் விடுதலை சிறுத்தைகள் மீது அவ்வளவு ஒரு அவதூறு பரப்பிட்டு இருந்தானுங்க. இப்ப இவனோட முகத்திரையை வந்து ஒரு சில சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் வந்து கிழிச்சிட்டு இருக்கு. இப்ப இந்த பண்ணாடை எதுக்கு அண்ணன் கார் முன்னாடி வந்து நின்னா, இவன் உள்ள போய் பார் கவுன்சில என்ன தாக்குனாங்கன்னு சொல்லி ஒரு நாடகம் பண்ணா, அந்த நாடகம் எல்லாம் என்னன்னு இப்ப இந்த வீடியோல முழுசா பாத்துருவோம். அதாவது மக்களே, உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பாலியல் பொறுக்கி, இவன் பாலியல் பொறுக்கி தான், இந்த பாலியல் பொறுக்கி டுபாக்கூர் வக்கீலு இந்த ராஜீவ்காந்தின்ற பொறுக்கி நாயி அண்ணன் திருமாவளவன் அவருடைய கார் மீது நின்னுகிட்டு.